குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். மகா பெரியவா தன்னை விரும்பி வரும் பக்தர்களுக்கும் சரி, தன்னை விரும்பாமல் வரும் பக்தர்களுக்கும் சரி, ஒரே மாதிரியான அனுக்கிரக மழையை பொழிவார். மகா பெரியவா எழுபதுகள்ல மடத்துல இருந்த சமயத்துல ஒரு பள்ளி சுற்றுலா மூலமா சில குழந்தைகள் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வராங்க. அப்ப பெரியவா அங்க இருக்கார். அந்த குழந்தைகள் எங்க இருந்து வராங்க அப்படின்னா, சேலம் பக்கத்துல அந்தியூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்து வராங்க. ஒரு தமிழ் ஆசிரியர் அந்த குழந்தைங்களை சுற்றுலா கூட்டிட்டு வந்து காஞ்சிபுரத்துல நிறைய கோவில்களை எல்லாம் சுற்றி காமிச்சிட்டு கடைசியா காமாட்சி அம்மன் கோவிலையும் தரிசனம் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பணும் அப்படின்னு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அந்த குழந்தைங்களை எல்லாம் கூட்டிட்டு வர்றார். அப்போ மகா பெரியவா காமாட்சி தரிசனம் பண்றதுக்காக மடத்திலிருந்து அங்க வந்திருக்கார். பெரியவா ஒரு இடத்துல அமர்ந்து மற்றவங்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார். இத பார்த்த அந்த ஆசிரியர், மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வைக்கிறதுக்காக அந்த மாணவர்கள் எல்லாம் அழைச்சிட்டு பெரியவா கிட்ட வர்றார். அதுல ஒரு மாணவன் கொஞ்சம் துடுக்குத்தனமான கேள்விகளை எல்லாம் கேட்கக்கூடிய ஒரு சிறுவன். அந்த மாணவனுடைய பெயர் வந்து முருகேசன். அந்த மாணவன் வந்து அந்த ஆசிரியர்கிட்ட கேட்கிறான், இவர் யாரு அப்படின்னு. அவர் வந்து ஆசிரியர் குழந்தைக்கு புரியுற மாதிரியான சின்னதா ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பாட புத்தகத்துல படிக்கிறோம்ல ஆதிசங்கரர் அப்படிங்கிற ஒரு மகானை பத்தி, அவர் வழி வந்த ஒரு சிஷ்யர் தான் அப்படின்னு அந்த சிறுவன் கிட்ட சொல்றார். அப்போ அந்த சிறுவன் கேட்கிறான், இது பொய், இதை என்னால நம்பவே முடியாது. ஆதிசங்கரர் எழுநூறு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததா தான் பாட புத்தகத்துல இருக்கு. அப்படி வாழ்ந்திருந்தா அவருடைய சிஷ்யரான இவர் எவ்வளவு வயசாயிருக்கும்ல, இப்படி எப்படி நமக்கு தரிசனம் தருவார், நமக்கு காட்சி தருவார் அப்படின்னு அந்த சிறுவன் அறிவுபூர்வமா ஒரு கேள்வியை அந்த ஆசிரியர்கிட்ட கேட்கிறான். ஆசிரியருக்கு ஒரு நிமிடம் பதில் சொல்லவே முடியல. அதற்கப்புறம் ஆசிரியர் சுதாரிச்சுண்டு, இது வந்து ஆதிசங்கரர் பரம்பரையா வந்த நிறைய சிஷ்யர்கள், அதுல இப்போ இருக்கிற சங்கராச்சாரியார் இவர்தான் அப்படின்னு மகா பெரியவாவை அறிமுகம் பண்றார். இருந்தாலும் அந்த சிறுவனுக்கு அதுல ஒப்புதலே கிடையாது. பெரியவால எல்லா குழந்தைகளும் நமஸ்காரம் பண்ணாங்க, தரிசனம் பண்ணாங்க. ஆனா இந்த குழந்தை மட்டும் தரிசனம் பண்ணவே இல்லை, பெரியவாளை நமஸ்காரமும் பண்ணல. அந்த ஆசிரியர் அதுக்கப்புறமா பெருசா வற்புறுத்தல. அதுக்கப்புறம் சுற்றுலா முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுல சுற்றுலா சம்பந்தமா தன்னுடைய தாத்தா கிட்ட இந்த சிறுவன் சில விஷயங்களை பகிர்ந்துகிட்டான். அப்போ காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலுக்கு போயிருந்தோம், அப்போ ஒரு மகான் அங்க இருந்தார், அவர் வந்து ஆதிசங்கரர் வழி வந்ததா எங்களுடைய வாத்தியார் சொன்னார் அப்படின்னு அந்த சிறுவன் சொல்ல அந்த தாத்தாவுக்கு அப்படியே ஆச்சரியம் தாங்க முடியல. காஞ்சி மகா பெரியவா தரிசனம் பண்ண நீ நீ கொடுத்து வச்ச வேண்டாம் அப்படின்னு அவர் மகிழ்ச்சி பொங்க சொல்றார். அந்த சிறுவனுக்கு ஆச்சரியம். ஆனா அந்த சிறுவன் அவர் தரிசனம் பண்ணல, நமஸ்காரம் பண்ணல, எதுவுமே பண்ணல. அவர் யார் தாத்தா அப்படின்னு கேட்கும்போது அந்த தாத்தா ஒரு விஷயம் சொல்றார். நாம தெய்வத்துக்கிட்ட நிறைய விஷயங்களை பிரார்த்தனையா வைப்போம் இல்லையா? தெய்வம் நமக்கு அத வரமாவோ அனுக்கிரகமாவோ நமக்கு தந்தருளும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குல்ல. கோவிலுக்கு அதுக்கு தானே போறோம். இது மாதிரியான மகான்கள் வடிவில தான் தெய்வம் நமக்கு நேரடியா அனுக்கிரகம் வழங்கும். அவர் நடமாடும் தெய்வம்டா, அவர் ஒரு தடவை நீ நமஸ்காரம் பண்ணியிருந்த அப்படின்னா உன் ஜென்மமே பூர்த்தியாயிரும் அப்படின்னு அந்த சிறுவன் கிட்ட அப்படியே ஆனந்தம் பொங்க அந்த தாத்தா மகா பெரியவாளை பத்தி அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்றார். அந்த சிறுவன் தான் ஏதோ ஒண்ணு மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த சிறுவனுக்கு வந்தது. அதுக்கப்புறமா அந்த சிறுவனுடைய தாத்தா ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் கழிச்சு காஞ்சி மகா பெரியவாளை மடத்துக்கு போய் பார்க்க போறார். அப்ப இந்த சிறுவனையும் அழைச்சிட்டு போறார். பெரியவாளை தரிசனம் பண்ண வைக்கிறார். இவனுக்கு அவரை பார்த்த அந்த மாத்திரத்துல அவர் கூட ஐக்கியமாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணி பெரியவா தன்னுடைய குருவா தெய்வமா ஒரு நம்பிக்கையான ஒரு கடவுள் வடிவமாவே அன்று முதல் அந்த சிறுவன் பார்க்க தொடங்கிட்டான். அப்போ நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். இந்த சிறுவன் ஒரு இருபது இருபத்தைந்து வயதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் மகா பெரியவாளை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்னு காஞ்சி மடத்துக்கு ஒரு தடவை வரார். அப்போ பஸ்ல ஏறிட்டு காஞ்சிபுரம் பஸ் பிடிச்சு வந்துட்டு இருக்கிற சமயத்துல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிக்குது. அங்க இறங்கி எல்லாரும் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்றாங்க. அந்த சமயத்துல கல்கி புத்தகம் அந்த கடையில இருக்கு. அத போற வழியில படிச்சுட்டு போகணும் அப்படின்ட்டு அந்த புக்கை டைம் பாஸுக்காக அவர் வாங்குறார். வாங்கிட்டு எதேச்சியா அந்த நடுப்பக்கத்தை ஓபன் பண்ணா அதுல நான்கு பெரியவா சங்கராச்சாரியார் இருக்காங்க. ஆதிசங்கரர், மகா பெரியவா, ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இந்த நாலு பெரியவாவும் நடுப்பக்கத்துல இருக்கிற மாதிரியான ஒரு படம். அவர் தரிசனம் பண்ண போறது மகா பெரியவாவை காஞ்சி மடத்துக்கு. அது சம்பந்தமான அந்த புக்கை பார்த்த உடனே அவருக்கு அப்படியே மெய்சிலிர்த்து போகுது. அவர் என்ன பண்றாருன்னா இன்னொரு புக்கும் வாங்கிடுறார். வாங்கி இரண்டு புத்தகத்தையும் எடுத்துட்டு அவர் அந்த நடுப்பக்கத்தை மட்டும் தனியா எடுத்து பெரியவாளை போய் தரிசனம் பண்ண போறப்ப அதை ஒரு மூங்கில் தட்டுல வச்சு பழங்களும் புஷ்பங்களும் அது மேலையெல்லாம் வச்சு பெரியவா கிட்ட சமர்ப்பிக்கிறார். பெரியவா அன்னைக்கு வந்து தீபாவளி சமயம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தாங்க. அந்த சமயத்துல இவரும் போயிருந்தார். நிறைய மூங்கில் தட்டுகள்ல பெரியவாவுக்கு சமர்ப்பணம் பண்றதுக்காக நிறைய வஸ்துக்கள் எடுத்துட்டு வந்திருந்ததுனால இவரோடதும் கூட்டத்தோட கூட்டமா இருந்தது. பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ண அந்த திருப்தியோட இவர் திரும்ப ஊருக்கு கிளம்புறதுக்காக மடத்திலிருந்து வெளியே வர நினைக்கிறார். அப்போ மடத்துல இருந்த ஒரு அணுக்க தொண்டர் இந்த படம் யாரதுன்னு பெரியவா கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கல்கி புத்தகத்துல நடுப்பக்கத்திலிருந்து கிழிச்சு எடுத்து அந்த நாலு பெரியவா இருந்த ஒரு படத்தை பெரியவா கிட்ட சமர்ப்பணம் பண்ணார் இல்லையா, அந்த படத்தை தூக்கிட்டு வந்து கேட்கிறார். இவர் நான் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் சொல்றார். பெரியவா உங்களுக்கு இந்த பிரசாதமும் பழமும் கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா ஆசீர்வாதம் பண்ண அந்த பிரசாதத்தை அவர்கிட்ட தரார். அதுக்கப்புறமா அவர் அதை வீட்டில் வந்து ஃப்ரேம் பண்ணி தன்னுடைய பூஜை அறையில வச்சு பூஜிக்க ஆரம்பிச்சார். அதற்கு அப்புறமா அவருக்கு கல்யாணம் நடந்தது. ஓரிருக்கையில பெரியவா இருந்த சமயம் அவருக்கு அந்த கல்யாணம் நடக்கிற அந்த விஷயத்த பத்திரிகை வச்சு பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க. அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட உடனே பெரியவா கிட்ட பத்திரிகை வச்சு ஆசீர்வாதம் வாங்கணும்னு காஞ்சிபுரம் வரார். பெரியவா ஓரிருக்கையில ஒரு முகாம் போட்டிருந்தார். அங்க போய் பெரியவாளை தரிசனம் பண்றார். அவர் அந்த பத்திரிகையோட தன்னுடைய திருமணத்துக்கான மாங்கல்யத்தையும் வச்சிருந்தார். பெரியவா அதை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவருக்கு அனுகிரகம் பண்ணார். அவருக்கு இப்போ எழுபத்தைந்து வயதுக்கு மேல ஆறுது. அவர் போன வாரம் எனக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த அவ்வளவு சுவாரஸ்யமா, ஆத்மார்த்தமா, ஆனந்தமா பகிர்ந்துகிட்டார். மகா பெரியவாளை நினைச்சாலே கண்கள்ல கண்ணீர் வரும். பெரியவாளுடைய அனுக்கிரகத்துல கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேல எங்களுடைய திருமண வாழ்க்கையை கடந்து நல்லா இருக்கும் அப்படின்னு மனமுருக அவர் சொன்னார். அந்த விஷயம் கேட்கும் போதே ஆனந்தமா இருந்தது. மகா பெரியவால நீங்க நினைச்சா போதும், அவர் உங்களை கூட்டிக்குவார். யார் யார் குரு கிட்ட வரணும் அப்படிங்கிறத குரு தான் தீர்மானிக்க முடியும். அப்படி ஒரு அழகான மெய்சிலிருக்கிற மாதிரியான சம்பவம் தான் இந்த விஷயம். மகா பெரியவானுடைய அற்புதங்கள் இது மாதிரி நிறைய மெய்சிலிருக்க வைக்கும். இந்த அற்புதங்களின் தொகுப்பை தான் நம்ம கருணை கடல் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை தொடரா, ஆன்மீக தொடரா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம், ஹிந்தி அப்படின்னு ஆறு மொழிகள்ல நாம எடுக்க இருக்கிறோம். அதற்கான பணிகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த ஒரு மிகப்பெரிய கைங்கரியத்துல நிறைய பொருட்செலவு ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுல மகா பெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை ஒருங்கிணைச்சு இந்த மகத்தான காரியத்தை செய்ய நாங்க திட்டமிட்டிருக்கோம். இதுல நீங்களும் ஒரு பக்தி எண்ணா இணைஞ்சு மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தையும் அற்புத வாழ்க்கையையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற ஒரு உன்னதமான காரியத்துக்கு ஆதரவா நீங்களும் இருக்கணும் அப்படின்னு பெரியவாங்களுடைய பாதங்கள்ல பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.